ஹதீஸுடைய தொடரிலே வருகிறது, ஃபமன் ஷரிபஹா, யார் ஒருவர் இந்த மதுவை அருந்துகிறாரோ, லம் துக்பல் மின்ஹு ஸலாத்துஹு அர்பஈன யௌமன், நாற்பது நாட்கள் அவனுடைய தொழுகை ஒப்புக்கொள்ளப்படாது என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். நாற்பது நாட்கள் வந்து அவர் தொழுதும் கூட அந்த தொழுகையின் மூலமாக எந்த பிரயோஜனமும் இருக்காது. காரணம், ஒரு மிடர் மது அவருடைய வயிற்றுக்குள்ளே போய்விட்டால் அதனுடைய பிரதிபலிப்பு, அதனுடைய தாக்கம் நாற்பது நாள் வரை நீடித்திருக்கும் என்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டித்திருக்கிறார். இது கூட நமக்கு சாதாரணமாக தெரியலாம். நாற்பது நாள் தொழுகை ஒப்புக்கொள்ளப்படாது, நாற்பது நாளுடைய அமல்கள் ஒப்புக்கொள்ளப்படாது என்று சாதாரணமாக கூட தெரியலாம். ஆனால் அந்த நபிமொழியினுடைய தொடரிலே இறுதியிலே ஒரு வாசகம் வருகிறது, மிகவும் எச்சரிக்கையான ஒரு வாசகம். நபி அவர்கள் சொல்கிறார்கள், ஃபைன் மாத்த வஹிய ஃபீ பத்னிஹி, ஒருவன் மது அருந்தி இருக்கிறான். மது அருந்திருக்கிற நிலையிலேயே அவனுக்கு மரணம் வந்துவிட்டது. இப்போது அவனுடைய வயிற்றுக்குள்ளே மது இருக்கிறது. இந்த நிலையிலேயே அவன் இறந்து போய்விட்டான். மரணம் ஒரு மனிதனுக்கு எப்போது வரும் என்று சொல்ல முடியாது. இந்த நிலையில் ஒருவன் மரணித்து விட்டால் மாத்த மைத்தத்தன் ஜாஹிலியா, அறியாமை கால மையத்தாக அவன் ஆகிவிட்டான், மரணித்து விட்டான் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். இந்த நபிமொழியுடைய விரிவுரையிலே, விளக்க உரையிலே சொல்லப்பட்டிருக்கிறது, அறியாமை காலம் என்பது ஈமான் இல்லாத காலமாகும், இஸ்லாம் இல்லாத காலமாகும். ஒரு மனிதனுடைய குடலிலே மது இருக்கிற நிலையில் அவன் இறந்து போய்விட்டால் அவனுடைய உள்ளத்திலே இருந்து ஈமான் எடுக்கப்பட்டு போய்விடும் என்பதைத்தான் ஹுமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறியாமை கால மரணமாக அவனுக்கு மரணம் வந்துவிட்டது என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்திருக்கிறார்.